சொல்லு சீதா. மாமா, அக்கா கிட்ட இப்பதான் பேசினேன். அவ சொல்றத பார்த்தா தத்தெடுக்கிறதுல அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தான் தோணுது. அப்ப எதுக்கு வேணான்னு சொல்றாளாம்? தத்தெடுக்கிறதுக்கு உங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்களாம். அவங்கள மீறி கிருஷ தத்தெடுத்தா அவன் எப்படி வீட்டுல சந்தோஷமா இருப்பான்னு கேக்குறாங்க. மீனா எங்க அம்மாவை நினைச்சுலாம் பயப்படல சீதா, வேற ஏதோ காரணம் இருக்கு. அந்த மீனாவை விரட்டுறதுக்கு இதான் நல்ல சான்ஸ். மாஸ்டர், இன்னொரு ஒரு வழி இருக்கு சொல்லவா? அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்றது யாரு? முத்துவும் மீனாவும் தானே. பேசாம மீனாவை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருங்க. அப்படி பண்ணீங்கன்னு வைங்களேன், அண்ணாமலை அண்ணனே விஜயாவை வீட்டை விட்டு விரட்டிடுவாரு. உன் சகல வந்திருக்கான், நீ எதுக்கு தத்தெடுக்கலான்னு யோசிக்கிற? டேய், அவன் ஏதோ உள்குத்து வச்சு பேசுற மாதிரி இருக்குடா. நாம டீயை குடிச்சு கிளம்பலாவா? சில பேர் இருக்கானுங்கடா, ரொம்ப ஆடுறானுங்க. வெளியே பெருசா வீர மாதிரி காட்டிப்பான். டேய் முத்து, என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அப்பா, அவன் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியாது. என்ன சொன்னா என்ன, இப்படிதான் ரோட்ல சண்டை போடுவீங்களா? சகலைங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அவன் தப்பு தப்பா பேசினான். நான் ஒரு போலீஸ், என் மேல கை வைக்கிறியா நீ? சொன்னா கேட்க மாட்டியா முத்து? அண்ணாமலை இருப்பா, குடும்ப மானத்தை நடுரோட்ல வச்சு வாங்குறியே. மீனா, முத்துவுக்கும் அருணுக்கும் என்ன பிரச்சனை? ஒன்னும் பிரச்சனை இல்லையே மாமா. அப்ப எதுக்கு தெருவுல நின்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க? அப்பா, அவன் சைட் பிசினஸ் தான் டிரைவர் வேலை, மெயின் பிசினஸ் ரவுடி வேலை தானே. நீங்க எதுக்காக அருண் கூட சண்டை போட்டீங்க? எல்லாம் உன்னாலதான் மீனா. என்னாலயா? கிருஷ பாக்கும்போது சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்குப்பா. அவனோட வாழ்க்கையும் என்ன மாதிரி ஆயிடுமோன்னு பயமா இருக்குப்பா. அதனாலதான் கிருஷ தத்தெடுக்கலான்னு இவகிட்ட சொன்னேன். ஆனா இவ முடியாதுன்னு சொல்றாப்பா. என்ன காரணம்னு கேட்டா அதை இப்ப சொல்ல மாட்டேன், நேரம் வரும்போது சொல்றேன்னு சொல்றா. யாருமே இல்லாத ஒரு பையனை தத்தெடுக்கிறது தப்பு இல்லையா மனோஜ்? மீனா, இதுக்கு முன்னாடியே கிருஷ தத்தெடுக்கலான்னு சொல்லும் போது நீ சம்மதம் தானமா சொன்ன. ஆனா இப்ப ஏன் வேண்டான்னு சொல்ற? இவ வேற எதுக்கு எடுத்தாலும் என்னையே பாக்குறா. இதுல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் போல இருக்கே. என்ன ரீசன் சொல்லுங்க மீனா, எதுவா இருந்தாலும் சொல்லுமா.